வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. பேருந்து நிறுத்தத்தில் நாய்கள், பதறிய பொதுமக்கள். தூத்துக்குடி மாநகரில் நாளுக்கு நாள் நாய்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மட்டும் தினசரி தூத்துக்குடி மாநகரை சேர்ந்த பொதுமக்கள் 10க்கும் மேற்பட்டோர் நாய்கள் கடித்ததாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதுபோக தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெறுகின்றனர். இந்த நிலையில் மாநகராட்சி நிர்வாகம் மாநகரில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நாய்கள் தொல்லைகளை பொதுமக்களிடமிருந்து கட்டுப்படுத்த எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. மாநகர பகுதியிலுள்ள தெருக்களில் பொதுமக்கள் நடந்தோ அல்லது இருசக்கர வாகனத்தில் செல்லவோ மிகவும் அச்சப்படுகின்றனர். நாய்கள் படுத்திருக்கின்றன என்று நினைத்து நடந்தோ அல்லது வாகனத்திலோ சென்றால் திடீரென்று நாய் கடித்து விடுகிறது. அதன் மூலம் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் பாளை ரோட்டில் உள்ள வஉசி கல்லூரி முன்பு உள்ள பேருந்து நிறுத்தத்தில் 10க்கும் மேற்பட்ட நாய்கள் அங்கு நின்று மட்டும் படுத்துக் கொண்டிருந்தது. பேருந்தில் ஏறுவதற்காக வந்த பொதுமக்கள் பயந்து கொண்டு பேருந்து நிறுத்தத்திற்கு செல்லாமல் சில அடி தூரம் தள்ளியே நின்றனர். அதில் ஒரு சில நாய்கள் பொதுமக்களை பார்த்து குலைத்து கொண்டிருந்தது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அச்சத்துடன் பேருந்து நிறுத்தத்தில் நின்றனர். அங்கு இருந்த பொதுமக்கள் பேருந்து நிறுத்தத்தில் இருந்த 10க்கும் மேற்பட்ட நாய்களை விரட்ட முயன்ற போது பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் நாய்கள் இருந்து வந்தது. இதனால் பொதுமக்கள் பேருந்து நிழற்குடை அருகில் செல்லாமல் தள்ளியே நின்று பேருந்தில் ஏறி பொதுமக்கள் சென்றனர். ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் தூத்துக்குடி மாநகரில் நாய்களின் தொல்லையிலிருந்து பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாகவே உள்ளது. நன்றி.